கபாலி படத்தை அடுத்து மறுபடியும் பா ரஞ்சித்தோட டைரக்ஷன்ல நடிக்கிறாரு ரஜினி. தனுஷோட தயாரிப்புல உருவாக இருக்க இந்த படத்துக்கு காலான்னு பேரிட்டு இருக்காங்க. காலா பற்றி pa ranjith சொல்ல மறந்த அல்லது சொல்லாம மறைத்த ஒரு தகவலும் இருக்கு. காலானா ஹிந்தியில கருப்புன்னு அர்த்தம். கொஞ்சம் கருப்பா இருக்கிற ஆட்களை காலான்னு அழைப்பாங்க வட இந்தியர்கள். காலா படத்தோட கதைக்களம் மும்பைங்கிறதால காலாங்கிற தலைப்புக்கு கருப்புன்னே அர்த்தம் கொள்ள வேண்டியிருக்கு. இதனால காலா படம் நிற அரசியலை பற்றி பேசுற படமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்மையில ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல பேசிய பாஜகவை சேர்ந்த முன்னாள் எம்பி ஆன தருண் விஜய், நிறவெறி கொண்டவர்கள் இந்தியர்கள்னு கருதுவது தவறுன்னு தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு நிறவெறி இருந்தா கருப்பா இருக்கிற தென்னிந்தியர்களோடு எப்படி சுமூகமா வாழ முடியும்னு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. தருண் விஜயோட இந்த கருத்துக்கு தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள்ல கடும் எதிர்ப்பு எழுந்ததை நினைவில் கொள்க. தருண் விஜய் மட்டும் இல்லாம பொதுவாவே வட இந்தியர்களுக்கு எப்பவுமே தென்னிந்தியர்கள், அதாவது குறிப்பா தமிழர்கள் மேல இலக்காரமான பார்வையும் எண்ணமும் உண்டு. காலா படம் மும்பையில வாழ்ற தமிழர்களோட வாழ்வியல சொல்ற படம்னு சொல்லப்படுது. இந்த தகவலின் அடிப்படையில சொல்லணும்னா மும்பையில வாழ்ற தமிழ் மக்களுக்கு வட இந்தியர்களே வில்லனா இருக்காங்க. ஆக மைதா மாவு நிறத்துல இருக்க வட இந்தியர்களுக்கு கருப்பு நிற தமிழர்களுக்கும் இடையிலான பிரச்சனையை பேசுற படமாவே இந்த காலா படம் இருக்குன்னு தோணுது. தலித் சமூகத்தை சேர்ந்த pa ranjith தன்னோட படத்துல கார்த்திக் கவுண்டர் நடிச்சாலும் ரஜினிங்கிற சிவாஜிராவ் நடிச்சாலும் அவங்கள வச்சு தான் சொல்ல நினைக்கிற தலித் அரசியலை தொடர்ந்து துணிச்சலோடு பேசிட்டு வராரு. அந்த வகையில காலா படத்திலும் தலித் அரசியல் இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.